சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் தயாராகும் silk cotton, linen cotton, fancy cotton, soft silk உள்ளிட்ட சேலைகளுக்கு பெண்கள் மத்தியில் எப்போதுமே குறையாத மவுசு உண்டு. மற்ற சேலைகளை ஒப்பிடுகையில் இளம்பிள்ளையில் தயாராகும் இந்த சேலைகள் 10 ஆண்டுகள் வரை கூடுதலாக உழைக்கும் தன்மை கொண்டது. இதுவே இந்த சேலைகளுக்கு மக்கள் மத்தியில் கிடைக்கும் வரவேற்புக்கு முக்கிய காரணமாகவும் உள்ளது. இளம்பிள்ளையில் இருந்து தமிழகத்தின் முக்கிய நகரங்களுக்கும் வெளிமாநிலங்களுக்கும் இந்த சேலைகள் விற்பனைக்காக அனுப்பி வைக்கப்படுவது வாடிக்கை. குறிப்பாக பொங்கல் பண்டிகைக்கு ஒரு மாதம் முன்பே சேலைகள் அனைத்தும் வெளியூர்களுக்கும் வெளிமாநிலங்களுக்கும் விற்பனைக்கு சென்றுவிடும். ஆனால் இந்த முறை சூரத் சேலைகள் வருகையால் இளம்பிள்ளை சேலைகளுக்கு மவுசு குறைந்து விற்பனை கடுமையாக பாதித்துள்ளது. இதனால் பெரும் நஷ்டத்தை சந்தித்து உள்ள நெசவாளர்கள் தயாரித்த சேலைகளை சாலையோர கடையமைத்து விற்பனை செய்ய தொடங்கியுள்ளனர்.
இன்னைக்கு விசைத்தறி சார்ந்த தொழில் வந்து பாத்தீங்கன்னா இளம்பிள்ளையில முற்றிலும் முடக்கப்பட்டு இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் சூரத்துல இருந்து இறக்குமதியாகும் சேலைகளே, தரம் குறைந்த சேலைகளே. அந்த சேலைகள் வந்து என்ன பண்றாங்கன்னாக்கா இங்க இருக்கிற வியாபாரிகள் இறக்குமதி ஆயிரக்கணக்கான சேலைகளை இறக்குமதி பண்ணி அதை இளம்பிள்ளை சேலையினே வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய நெசவாளர்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிப்படைஞ்சு இன்னைக்கு தொழிலே இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னாக்கா நாங்க பேங்க்ல லோன் போட்டது வந்து பாத்தீங்கன்னா கட்ட முடியாத சூழ்நிலையை தள்ளப்பட்டிருக்கிறோம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாகி இருக்கு. இன்னைக்கு எங்களுடைய தறி ஓடாதனால வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு தறி பொழப்பே ஆகாதனால இன்னைக்கு தறி வந்து பாத்தீங்கன்னாக்கா எடைக்கு போடக்கூடிய சூழ்நிலையை வந்து இன்னைக்கு உருவாகி இருக்கு.
5 லட்சம் தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளதால் அவர்கள் பிழைப்பு தேடி வேறு வேலைகளுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
சூரத்திலிருந்து இறக்குமதி ஆகும் சேலைகள் வந்து இறக்குமதி பண்ணாம இளம்பிள்ளை தொழிலாளர், இளம்பிள்ளை சுற்றுலா தொழிலாளர்கள், விசைத்தறி தொழிலாளர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே போல தமிழக அரசும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரத்துல இருந்து இறக்குமதி ஆகும் சேலைகளுக்கு வந்து ஒரு தர நிர்ணயம் செஞ்சு இளம்பிள்ளை சேலைக்கு வந்து ஒரு தரச்சான்று கொடுக்கணுங்கிறதுல எங்களுடைய கோரிக்கை வைக்கிறோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வந்து தரச்சான்று இளம்பிள்ளை சேலைக்குன்னு ஒரு தரச்சான்று கொடுத்தாங்க அப்படின்னாக்கா போலி சேலைகளை தவிர்க்கப்பட்டு இளம்பிள்ளை சேலை வந்து மேலும் வந்து புகழ்பெற்று விளங்குங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
இந்நிலையில் சூரத் சேலைகள் உள்ளிட்ட பிற மாநில சேலைகளின் வருகையை ஒழுங்குமுறைப்படுத்தி பாரம்பரிய இளம்பிள்ளை சேலைகளுக்கு முறையான அங்கீகாரம் கிடைக்க தமிழக அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்பதே நெசவாளர்களின் கோரிக்கையாக உள்ளது.
சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள்